Mosessutha மற்றும் ஆம்பூர் சபை சங்க அனைத்து திருச்சபை மற்றும் பொறுப்பாளர்கள் போதகர்களுக்கான ஒரு தகவல். இன்றைக்கு தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நூற்றாண்டு கண்ட ஆம்பூர் இம்மானுவேல் திருச்சபையினோட வளாகத்திலிருந்து இந்த டெலிகேட்டுக்கான தேர்தல் ஓட சேர்த்து மற்றும் சர்க்கிளோட அந்த சர்க்கிளில் வர நாலு எட்டில் கொடுக்க வேண்டிய வேட்புமனு சபை சங்கத்திற்கான அவைகளை குறித்து வந்து ஒரு வேட்புமனு இப்போதே தாக்கல் செய்யப்பட்டு சுமார் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்காளர்கள் வாக்காளர்களை கொண்ட இந்த திருச்சபையில் ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் வாக்குகளை பதிவு செய்துள்ளார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். சரியாக காலை பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேர்தலானது மூன்று மணிக்கு நிறைவு பெற்றது. நான்கு மணிக்கு அதனுடைய ஓட்டை வந்து எண்றதுக்கான ஒரு ஆயத்தமாக இருக்கிறாங்க. வாங்க விஷயத்துக்குள்ளே போவோம். கட் பண்ணு மக்களே, இதுதாங்க நம்மளுடைய ஆம்பூர் இம்மானுவேல் நூற்றாண்டு கண்ட திருச்சபை. அதோட வளாகத்தில் தான் ஏறக்குறைய தேர்தலெல்லாம் நிறைவு பெற்றுவிட்டது. எல்லாம் வந்து தேர்தல் வாக்கு செலுத்திவிட்டு நின்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பாருங்கள். இந்த தேர்தல் வந்து என்னென்னா, ஆக்சுவலாக இந்த இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து சர்க்கிள் டெலிகேட், சினாட் டெலிகேட், அப்புறம் வந்து சர்க்கிள் மாநாட்டுக்கான சர்க்கிளோட எக்ஸிக்யூட்டிவ், அதான் மெயின். மற்றும் வந்து க வருகின்ற நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்ப வேண்டிய சர்க்கிளில் போட்டியிடக்கூடிய போட்டியாளர்களோட தேர்வு கூட இங்கே நடந்துச்சு. சினாடுக்கான போட்டியாளர் தேர்வுகள் கூட ஏறக்குறைய ஒரு ஏழு, அதாவது இந்த தேர்தலில் வந்து ஏறக்குறைய ஒவ்வொருத்தரும் வந்து பத்து ஓட்டுக்களை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. பத்து விதமான பதவிகளுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பதவிகள் இல்லை, இந்த டெலிகேட் வந்து யார் ஓட்டு போடுறதுக்கு போகணும் அப்படின்றது தேர்ந்தெடுப்பு தான். அதாவது நம்மளுடைய இந்த ஆம்பூர் இம்மானுவேல் திருச்சபை வந்து கடந்த முறை வந்து தேர்தலில் வந்து பங்கு பெறலை. முதல் முதலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமைப்பு சட்டம் வந்த பிறகு இந்த இருபத்தி ஐந்து தேர்தலில் வந்து முதல் முறையாக பங்கு பெறுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஏறக்குறைய ஒரு ஒரு நபர்களும் பத்து வாக்குகளை பதிவிட்டிருக்காங்க. பத்து விதமான வாக்குகள். அதுதான் இப்போ வந்து தேர்தல் வந்து அந்த வாக்குகள் என்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. தேர்தல் அலுவலராக திரு ஜேஎஸ் விக்டர் சார், அப்புறம் அவர் சதீஷ் அண்ணன். என்ன எங்களுக்கு தேர்தலே நடக்கலையா? இங்கே பிரச்சனை,
எங்களோட பிரச்சனை உங்களுக்கு.
அது இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர்.
எங்களுக்கு பிரச்சனையே பண்ணவே இல்லையா? அவங்க தேர்தலே பண்ணலையே.
வேட்பாளர்கள்லாம் உள்ள வாங்க தயவுசெய்து.
அதிகாரிகளை மாட்டாங்க. காலைல ஸ்டாப் ஆயிடுச்சு.
அது.
இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. ம் அது அடுத்ததாக எழுதும். ஏன்னா மூணுமே அது ஒட்டிட்டு வந்து இருக்குது. அதனால நம்ம அதை அதையும் சேர்த்து.